சொல்ல வார்த்தை இல்லை. காற்று ரொம்ப தள்ளுதுங்க கடற்கரை. இங்கே பாருங்க, குளிக்கிறதுக்கு இடம் தேடுறேன், கிடைக்கவே மாட்டேங்குது. பேசாமல் கடலில் குளிச்சிடலாமா? ஒரு பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. அப்படியே வந்துகிட்டு இருந்தேன்னா அந்த பாலம் இருக்குல்ல, நான் சின்னதாக சுற்றுனேன்ல, அந்த பாலத்து வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன்னா டக்குன்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இந்த இது ஒரு இது அப்பாலஜி லெட்டர் எழுதி கொடுன்ட்டு எழுதி கொடுத்துட்டு இப்போ தான் வர்றேன். நல்ல வேளை ஃபைன் எதுவும் போடல. காசே இல்லை என்கிட்ட சுத்தமாக. 2 ரொட்டி பாக்கெட் தான் இருக்குது, தண்ணி பாக்கெட் இருக்குது, தண்ணி வாட்டர் can இருக்குது. ஸோ காசே இல்லை. இது என்னன்னு கேட்டாங்க. டென்ட்டு சார் இப்போ தான் வாங்கினேன் அப்படின்னு. டென்ட்டுனா என்ன அப்படின்னாங்க. இந்த மாதிரி கேம்பிங் பண்ணுற டென்ட் சார். நான் வந்து டெய்லி வந்து நான் கேம்ப் போட்டு போட்டு தான் சார் தங்கிட்டு போகிறேன். ப்ளீஸ் சார் என்கிட்ட சார்ஜ் மட்டும் கேட்காதீங்க சார், என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை அப்படின்னு. சரி சரி போ, வார்னிங்காக விட்றோம் அப்படின்றாங்க. என்னங்க சுற்றி காக்கா அப்படி போயிட்டுருக்கு. அங்கே பாருங்க ஊரில், அப்பா ஒருவேளை திரும்ப மழை இங்கிட்டு வருதா? அங்கே பாருங்க மும்பை எப்படி இருக்குன்ட்டு. அப்பா அந்த ஃபுல் டவுனை பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே ஆல்சோ வட சென்னை மாதிரி, இங்கே டி நகர் மாதிரி. இதுதான் மும்பை டிராஃபிக்னு நினைக்கிறேங்க. எப்படி இருக்குது பாருங்க. இங்கே கூட அவ்வளோவா டிராஃபிக் இல்லை, பட் இங்கே மட்டும் தான் நிறைய டிராஃபிக் இருக்குது.